இல்லை அப்படி எதுவுமே எனக்கு தெரிவிக்கவில்லை முதலிலே ஜனாதிபதி தேர்தல் அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் அதுக்கு பிறகு கட்டாயமாக மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் என்று தான் கூறினாரையொடைய தனித்து போட்டியிடுவதாகவோ அல்லது சுயேட்சா சுயாதீனமாக போட்டியிடுவதாக எதுவும் எனக்கு கூறவில்லை சுஹாஷினுடைய கற்பனையில் கன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு நான் காலையும் மாலையும் அவருடைய புகழ் பாட வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை அவர் எனக்கு த சரிக்கு சரியாக பேசக்கூடிய ஒருவர் மற்றபடி நான் அவருக்கு புகழ் பாடிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் எனக்கு எதுவும் இல்லை அவர் என்னை பார்க்க வந்தது உண்மை ஆனால் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு தமிழ் மக்களால் முடியாது ஏனென்றால் அவர்கள் தங்களுக்குள்ளே இந்த நாளுமே பிரச்சனை பட்டு கொண்டு முரண்பட்டு கொண்டு இருக்கின்ற மக்கள் ஆகவே அவர்களால் அது செய்ய முடியாது அது இருந்து பார்ப்போம் என்று நான் போட்டு அதோட விட்டுட்டேன் ஆனால் இதை கொண்டு மற்றவர்களுக்கு நாங்கள் அதாவது சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்குகள் அளிப்பதாக அவர் கூறுவது பிழை ஏனென்றால் நாங்கள் ஒரு பொது தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் எல்லா தமிழர்களும் தான் வாக்களிக்க வேண்டும் என்ற நிபந்தனையோ என்ற என்ற கோரிக்கை எங்களால் முன்வைக்கப்படும் ஆனால் அவர்கள் வாக்களிக்க போகும்போது அங்கு அவர்கள் தனியே தான் இருக்க போகின்றார்கள் அவர்களுக்கு தேவை என்றால் ரெண்டாவதோ மூன்றாவது வாக்கை வேறொருவருக்கு கொடுப்பதில் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டியதுதான் முக்கியம் தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளர் வருகின்றார் என்று சொன்னால் தமிழ் மக்கள் தங்களை ஒரு ஒரு நேஷன் ஒரு ஒரு தனித்துவமான ஒரு அழகாக தங்களை கருதி அவர்கள் சார்பிலே ஒருவரை கொண்டு வருகின்றார் என்பதே உலகத்துக்கு எடுத்துக்காட்டும் எங்களுடைய தனித்துவத்தினுடைய மகிமையை அதில் எடுத்துக்காட்டுகின்றோம் அது எங்கள் எங்களால் சேர்ந்து ஒருவரை கொண்டு வர முடியாது என்பது எங்களுடைய பலவீனமாக பிற்கா முன்னர் இருந்திருக்கக்கூடும் ஆனால் இப்பொழுது நாங்கள் அவ்வாறான ஒரு நிலை இல்லை நாங்கள் எங்களால் சிவில் சமூகம் எல்லாரையும் சேர்த்து கொண்டுதான் போகின்றபடியால் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த முடியும் என்பது என்னுடைய கருத்து இந்திய தூதுவர தூதுவரத்துக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அவர்கள் என்னை அப்படி கேட்கவும் முடியாது அதாவது இதை செய் அதை செய்யமே எனக்கு சொல்ல முடியாது கேட்க கேட்க முடியாது அது வேறு விஷயம் ஆனால் இந்திய தூதரகத்துக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை ஒரு தமிழ் மகனை அல்லது ஒரு தமிழ் மகளை நாங்கள் தனித்துவமாக தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளராக கொண்டு வரும்போது அது இந்தியாவுக்கு நன்மையை பயக்கின்றதோ அல்லது தீமையை பயக்கின்றதோ என்பது எனக்கு அதை பற்றி தெரியாது அவர்கள் யாவ எவருமே என்னுடன் அது சம்பந்தமாக பேசவில்லை கடைசியாக நான் பேசினது அவர் ஜா இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது எல்லா பாராளுமன்ற அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள் அதே நேரத்தில் நானும் அவருடன் பேசினேன் வெறும் அதைவிட நான் எனக்கு அவர்களுடன் எந்த விதமான அந்தரங்கமான கூட்டங்களோ கருத்து பரிமாற்றங்களோ இல்லை இல்லை நான் அவருக்கு என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்குத்தான் வாக்களிப்பார்கள் அவர்கள் இரண்டாவது மூன்றாவதை வேறொரு சிங்கள வேட்பாளருக்கு கொடுப்பதை நாங்கள் தடுக்க முடியாது அதைத்தான் நான் கூறினேன் தடுக்க முடியாது ஆனால் கட்டாயமாக எங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்கள் தங்களுடைய முதலாவது வாக்கை அளிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அப்போ தான் அவர் சிரித்து கொண்டு அது இல்லை உங்களால் இல்லாத அப்படி ஒருத்தரை கொண்டு வர முடியாது அது இதனோண்டு கொஞ்சம் ஏழு மேற்காச்சியவர் அப்போ தான் இது பார்த்து தனக்கு செலுத்தும்படி அப்படி அப்படி கேட்கவில்லை அவர் கேட்கவில்லை அவர் எங்களால் முடியாது தான் சொன்னார் ரெண்டாவது கேட்குறனால் அது இப்போ சொல்ல மாட்டார் நான் நினைக்கிற பிறகு ஜூன் இன்னொரு கவரைக்கு வந்து அப்படி கேட்கக்கூடும் அது எங்களுடைய ப்ரோக்ரஸை பொறுத்தது அழைப்பும் வரவில்லை ஆனால் இது எங்களை திசை திருப்புவதாக அமையும் அது அவர் சொன்னா என்ன வேறு யார் சொன்னாலும் ஒன்று தான் ஏனென்றால் தேசியத்தோடு இணைந்திருக்கும் எங்களுடைய சிவில் சமூகத்தினர்கள் தேசியத்துடன் இணைந்திருக்கும் எம் எங்களுடைய சிவில் சமூகத்தினர் ஒரு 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 முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள் அதாவது தமிழ் மக்கள் சார்பிலே பொது வேட்பாளராக ஒருவரை முன்னிறுத்துவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள் அதை முன்வைத்து அவர்கள் பலர் பல இடங்களிலும் சென்று மக்களுடன் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் இதை ஒரு முரண்பாட்டுக்குரியதாக கருத்து பரிமாற்றத்துக்குரியதாக சொல்லி அதை பொது பொது வழியிலே கொண்டு வந்து நிறுத்துவது அது எங்களை திசை திருப்புவதாக அமையும் யாராவது இதற்கு எதிராக ஏதாவது சொல்ல வேண்டுமென்றால் சொல்லட்டுக்கும் அதுக்குரிய பதில்களை நாங்கள் கூறுவோம் அதாவது எழுத்திலே நீங்கள் பொது வேட்பாளரை கொண்டு வந்தால் ஒருவேளை தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் விடுவார்கள் அல்லது இப்படி இப்படி என்று ஏதாவது காரணங்களை சொன்னால் அதுக்குரிய பதில்களை நாங்கள் சொல்லுவோம் ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்ட அந்த தீர்மானத்தில் இருந்து நாங்கள் தீர்மானத்திலிருந்து நாங்கள் நழுவக்கூடாது இது தீர்மானத்தில் இருந்து நாங்கள் எங்கே செல்லக்கூடிய விதத்திலே எங்களை வழிநடத்த பார்க்கின்றார்கள் ஆகவே எங்களுடைய சிவில் சமூகத்தினர் மிகவும் கவனமாக இது சம்பந்தமாக நடவடிக்கையில் இறங்க வேண்டும் எந்த விதமான கருத்து பரிமாற்றங்களும் தேவையில்லை நாங்கள் முடிவு ஏதோ ஒன்று முடிவு எடுத்தாச்சு அது சம்பந்தமாக அதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தரலாம் அந்த கருத்துக்களுக்கு பதிலை கொடுப்பது எங்களுடைய கடமை சிவில் சமூகத்தினருடைய க கடமை ஆகவே அது அது அத்து அத்துடன் முடித்து கொள்ளணும் இதை கொண்டு வந்து பொது பொது மன்றத்திலேயே அல்லது பொதுவெளியிலே இதை பற்றி பேசவும் அதை பெருசாக்கவும் அதுக்கு வேறு வேறு விதமாக இதை இதனை திசைமாட்டி கொண்டு செல்வது பிழையான ஒரு வழிமுறை என்பது என்னுடைய கருத்து இது தொடர்பில் அரசியல் ஆய்வாளர்கள் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தி இந்த சந்திப்பை பற்றி எனக்கு ஒன்று தெரியாது நான் பத் பத்திரிகையில் தான் கண்டு கண்டது அதாவது பிழை அதாவது ஒரு விதமான ஒன்பதோ பத்தோ இரு பதினொன்றோ எப்போ எப்போ வச்சாலும் அவ்வாறான ஒரு கருத்து பரிமாற்றம் இருக்கக்கூடாது நாங்கள் முடிவு எடுத்தாச்சு அந்த முடிவுக்கு எதிராக யாராவது ஒரு தமிழ் மகன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை ஏனென்றால் எங்களுக்கு நாங்கள் எடுத்த முடிவில் எங்களுக்கு திடமான ஒரு கருத்து இருக்கின்றது அந்த அடி அடிப்படை ஃபவுண்டேஷன் அதுக்குரிய அத்திவாரம் நன்ற நன்றாக இருக்கின்றது ஆகவே நாங்கள் எவருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கேட்டால் எந்த கேள்விக்கும் பதில் எங்களால் சொல்ல முடியும் இதை விட்டுட்டு இப்படி அப்படியே அங்கே இங்கே போய் இதிலேருந்து நழுவி கொண்டு போகிறது எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கும் கூடாது எங்களுடைய சிவில் சொசைட்டி சிவில் சமூகத்தினுடைய தலைவர்களுக்கும் அது கூடாது ஒரு விடையாது தலைவர்களுக்கும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல எனக்கும் இதுவரையில ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை அதனால் இப்போ பத்திரிகையில் தான் இப்படி ஏதோ ஒன்று ஒன்பதாம் தேதியோ ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு மாதிரி காய்ச்சிருக்கு அவ்வளோ தான் எனக்கு தெரியும் இந்த அவர் வந்து தமிழ் தேசியத்தோடு நின்றவர் அல்ல இதுவரையில் எங்களுக்கு தெரிந்த அளவிலே அவர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றியவர் அல்ல அவர் எனக்கு அதுக்கு பயம் நான் பாயமில்லை இல்லை நான் அதை சொல்லுவேன் இதை சொல்லுவேன் சொல்கிறதில் இருந்தே தெரியும் அவர் அதில் ஈடுபாடு இல்லை அவருக்கு ஏதோ ஒரு தெற்கிலே இருக்கும் ஒரு வேட்பாளருக்கு யாரோ ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் ஆதரவு வழங்க வேண்டும் அதில் இருந்து தமக்கு சில நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடும் ஆனால் அதற்காக தமிழரசு கட்சியை த தன்னுடைய கைப்பொம்மையாக மாற்றக்கூடாது என்ன அதிலே நாங்கள் இன்னும் அது அது சம்பந்தமாக ஒரு தீர்மானத்துக்கு வரையில்லை என்று அவர் சொல்லும்போது அவர் தன்னுடைய கருத்தைத்தான் தெரிவிக்கின்றார் நீங்கள் ஸ்ரீதரன் போய் கையில் இல்லை தானே ஸ்ரீதரன் ஒரு வேலை சொல்வார் நாங்கள் பொது வேட்பாளருக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போகின்றோம் ஆகவே இந்த மூன்று பேரை பற்றி எங்களுக்கு இந்த விதமான கவலையும் என்று அவர் சொல்லக்கூடும் ஆகவே இது அவருடைய கருத்தை ஒழிய நீங்கள் அதிகமாக அவரை மேலே தூக்கி பிடிக்கிறது ஒரு இழுக்காக இருக்கின்றது தமிழ் தேசியத்துக்கு இழுக்காக இருக்கின்றது ஊடக பேச்சாளர் என்ற முறையிலே அவர் பேசியதென்றால் இப்பொழுது தமிழ் தலை தமிழ் அரசு கட்சியில் தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரா ஆறு தலைவர் ஆ அப்போ அப்போ ப பழைய ஊடக பேச்சாளர் இப்போ எல்லாம் கன விஷயங்கள் நடந்திருக்கு இன்னும் தொடர்ந்து அவர் ஊடக பேச்சாளராக இருக்கிறாரோ எனக்கு தெரியல அதை நான் வரவேற்கின்றேன் காரணம் தற்போது இந்த நாடு மிகவும் பொல்லாத ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளிலே அமிழ்ந்திருக்கின்றது அந்த நிலையிலே நாங்கள் இப்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தலோ பொது தேர்தலோ நடத்தி நடத்தினோமாக என்றால் புதிதாக வேறொருவர் வந்தார் என்றால் இந்த இது எங்களுடைய இதுவரையும் பொருளாதார ரீதியாக எடுக்கப்பட்டு வந்த நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றமடையும் இந்த மாற்றம் அடைவது எங்களுடைய நாட்டினுடைய ஸ்திர தன்மை தன்மையை பாதிக்கும் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டால் எங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தடைப்படும் ஆகவே இது சம்பந்தமாக அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்து இதனை இரண்டு வருடங்களுக்கு ஒத்தி வைப்பதாக இருந்தால் அதற்கு எவ்வாறு செய்ய போகின்றார்கள் என்று தெரியலை ஒருவேளை மக்கள் தீர்ப்புக்கு போக போகின்றார்களா அல்லது பாராளுமன்றத்திலே இருக்கின்ற தங்களுடைய கூடிய வாக்குப்பலத்தை வைத்து செய்ய போகின்றார்களா என்ன விதத்திலே போகின்றார்கள் என்பது பற்றி தெரியாது அவ்வாறு செய்வது நல்லது என்பது என்னுடைய கருத்து இந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது உண்டு ரெண்டாவது மொட்டு மொட்டு தரப்பினர் இதுவரை காலமும் என்னென்ன சொல்லிக்கொண்டு வந்தாலும் ரணிலோட முரண்டு பிள்ளை பிடிச்சு கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலும் அவைக்கு நல்லாக தெரியும் இன்னொருக்கா எலெக்ஷனுக்கு போனால் தாங்கள் வேண்டும் அவர்களுடைய முக்காவாசி பேரும் தோப்பினம் அது ஜேபிபிக்கு தான் போகும் அந்த தெற்கில் இருக்கிற அந்த ஆசனங்கள் ஆகவே அவர்கள் இதுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கக்கூடும் ஏனென்றால் தாங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு வருடத்துக்கு இன்னும் பாராளுமன்றத்தில் இருக்க இருக்க முடியும் என்ற என்ற முடி என்ற விதத்திலே அவர்கள் இதற்கு பாராளுமன்றத்திலே அனுசரணை அல்லது ஆதரவை வழங்கக்கூடும் ஆனால் நான் கூறியது ஒரு பொதுவாக நாட்டினுடைய நிலை பற்றியும் நாட்டினுடைய வருங்காலம் பற்றியும் தற்போது இருக்கும் நிலை பற்றியும் கருத்திலே கொண்டு நான் உங்களுடைய கேள்விக்கு நான் அப்படி பதில் சொல்லியிருந்தேன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அல்ல ரணில் விக்ரமசிங்க என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை ஆனால் அவரை எதற்காக கொண்டு வந்தார்கள் மக்களால் தூக்கி அறியப்பட்ட ஒரு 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 ஜனாதிபதிக்கு பதிலாக இவரை கொண்டு வந்தார்கள் தங்களால் முடியாததை இவர் செய்வார் என்ற அடிப்படையிலே இவரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் இவர் தன்னுடைய கட்டித்தனத்தையும் பொருளாதார ரீதியாக ஓரளவு காட்டிக் கொண்டு தான் வந்திருக்கின்றார் இப்போது எங்களுடைய பொருட்களுடைய விலை அது இது வந்து எல்லோன் எல்லாத்தையும் பார்க்கும்போது அல்லது கியூவில் நிற்கிறதை பற்றி அதுகளெல்லாம் முன் இருந்தது அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஏதோ ஒரு விதத்திலே நடந்து கொண்டு இருக்கின்றது சரி பிழை இன்னும் இன்னும் நல்லா செய்யலாம் என்றது அது வேறு விடயம் ஆகவே அவர் அவரை அவர் மக்களினுடைய தலைவர் என்ற முறையிலே தேர்தல் ஊடாக வரவில்லை என்பதற்காக நாங்கள் அதே ஒரு காரணமாக கூற முடியாது ரெண்டா இதுவரை காலமும் ஏன் அவர் ரெண்டோ மூன்று வருஷம் விட்டு வைச்ச நீங்கள் அப்போ இதுவரை காலமும் இருக்கக்கூடிய வரை இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போ போக இப்போ இப்போ என்ன பிரச்சனை அது அதுக்கும் இதுக்கும் ஒரு விதமான முரண்பாடு இல்லையே ஆகவே மக்கள் தலைவர் இல்லை என்ற முறையிலே அவரை இதுவரை காலமும் விட்டு வைத்து அல்லது பாராளுமன்றத்திலே அவருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிர இந்த இது ஒன்று கொண்டு வந்து தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து ஏதாவது செய்யாமல் இதுவரை காலம் விட்டு அவருக்கு கூட நன் நாட்டுக்கு நன்மையை பெற்றுவிட்டு இப்போ இருந்தோண்டு மக்களால் இப்போ தீர்மானிக்கப்பட்ட ஒருவர் அல்லது அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒருவர் அல்ல என்று கூறுவதிலே ஒரு அர்த்தமும் இல்லை விடுதலை புலிகள் இந்த காலத்தில் விடுதலை புலிகள் வாக்களிக்கவில்லாமல் கூறுதல் அடிப்படையில் கலை விக்ரமசிங்க தமிழ் மக்கள் வாக்களிக்கவில்லை என்று சொல்லியும் இந்த உண்மைகளை கூற தான் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை என்றும் என்றால் கூட பரவாயில்லை நான் உண்மைகளை சொல்ல ஒரு அவர்கள் அந்த காலத்திலே அவ்வாறு நடந்தது உண்மைதானே அதில் சொல்றதுக்கு என்ன பெரிய மீச வைக்கவும் தேவையில்லை சும்மா சொல்லலாம் அது உண்மை அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக புலிகள் வாக்களிக்க விடவில்லை அதனால் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோட்டார் இதை சொல்கிறதுக்கு நாங்கள் என்னத்துக்காக வேண்டி பெரிய மீசையெல்லாம் போட்டு முண்டாசு தலையில் போட்டு கொண்டு வந்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை அதாவது இலெக்ஷன் சம்பந்தமாக சொல் ஆக நான் பேசின நான் தான் அவருக்கு சொன்னால் எங்களுடைய தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை உங்களுக்கு எல்லோருக்கும் எதிராக போடப்போகின்றார்கள் என்று அப்போ இந்த இந்த இன்னொன்று காய்ச்சி காய்ச்சி போட்டு கடைசியாக சிரிச்சிட்டு சொன்னால் உங்களால் இயலாதண்டு அதுதான் நடந்ததையுடைய அவர் தன் சுயாதீனமாக வரப்போகின்றாரோ இல்லையோ எந்த இருந்து வரப்போகின்றார் என்பது என்பது சம்பந்தமாக எதுவுமே அவர் கூறவில்லை எனக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனீங்களோட ஒரு துணைக்களத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வேலையை செவிக்க வேண்டும் கையில் வைக்க வேணும் இப்போ அவ்வாறான ஒரு நிலை தான் இருக்கின்றது மிக மிக பெரியவர்களிடம் அதாவது அந்த திணைக்களத்தினுடைய அதி உச்சத்தில் இருப்பவர்களுக்கு கூட வைக்க வேண்டியிருக்கு அப்போ இந்த மாதிரியான எத்தனையோ பிரச்சனைகள் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றோம் இதை நீங்கள் என்னிடம் கேட்பதால் நான் என்ன செய் சொல்ல முடியும் உங்களுக்கு நான் முதலமைச்சராக இருந்தால் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பேன் எடுக்க முடியும் என்றால் ஆனால் இது ஒரு சமுதாய சீர்கேடு சமுதாய சீர்கேடு வருவதற்கு காரணம் எங்களுக்கு எங்கள் கையிலே பலம் இல்லை அதிகாரம் இல்லை எங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை ஆகவே போலீசார் வந்து சிங்களவர்கள் எங்களுடைய மக்களும் அல்ல அவர்கள் தாங்கள் நினைத்த மாதிரி என்னென்ன செய்து கொண்டு போகின்றார்கள் யாரோடு கூட்டு சேர்ந்து இதை இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் பிரச்சனை ஆனால் அதே நேரத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளிலே நட இவ்வாறான நடவடிக்கைகள் நடைபெறுவது எங்களுக்கு வெட்கத்தை தருகின்றது தமிழ் மக்கள் ஒரு ஒரு ஒழுக்கமான சீரான ஒரு இனமாக கருதப்பட்டார்கள் இப்போ மகாத்மா காந்தி சொன்னார் எப்பொழுது ஒரு பெண் தன்னுடைய தங்க நகைகளை போட்டுக்கொண்டு இரவு பன்னெண்டு மணிக்கு நடந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இருந்து நடந்து செல் செல்கின்றாரோ அப்பொழுதுதான் எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்த வேண்டும் கிட்டத்தட்ட அதே நிலை தான் புலிகள் காலத்திலேயும் இருந்தது எங்களுடைய பெண்களுக்கு எங்கும் போக முடிய முடிந்த ஒரு நிலை இருந்தது இப்பொழுது அதெல்லாம் மாறிட்டுது முதலாவது இந்த குடு குடுன்றதுக்கு தமிழ் என்ன அதுக்கு தமிழ் என்னன்னு சொன்ன போதைப்பொருள் போதைப்பொருள் பொருள் கொண்டு வந்தார்கள் அவர்கள் இருக்கும்போது ஒரு இல்லாத போதைப்பொருள் இவ்வளவு ஆமி நேவி போலீஸ் எல்லாரும் வந்த பிறகு போதைப்பொருள் கூடிக்கொண்டு போகுது எத்தனையோ இடங்கள்ல அந்த இடங்கள் போதைப்பொருள் இருக்கும் இடங்களாக இருக்கின்றது குழந்தைகள் வந்து அதுக்கு அடிமையாகிவிட்டார்கள் ஆகவே எங்களுடைய சமுதாய சீர்கேடு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது அதனை திரும்பவும் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு ஃபிஸ்ட் ஒரு இரும்பு கரம் தேவை எப்பொழுது அது வரமோ எனக்கு தெரியாது அது நாங்கள் எங்களுக்கு இப்போ வயசு போயிட்டு நாங்கள் அதில் செய்யக்கூடிய நிலையில் இல்லை ஆனால் அது வர வேண்டிய அவசியம் இருக்கின்றது அவர்கள் அவர் ரெண்டு வருஷத்துக்கு இருக்க அது அதுக்கிடையிலே அவர் தன்னுடைய அவருடைய ப பதவி அங்கே நீக்கும் அப்போ பாராளுமன்ற தேர்தலையும் விற்கலாம் மாகாண சபை தேர்தலையும் விற்கலாம் எனக்கு கூறப்பட்டது அவரால் முதல்லே ஜனாதிபதி தேர்தல் அதற்கு பிறகு மிக விரைவிலே பாராளுமன்ற தேர்தல் அதற்கு பிறகு மிக விரைவிலே மாகாண சபை தேர்தல் என்று தான் கூறினவர் ஆகவே அவற்றை அவர் நடத்துவதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது தான் நான் கருதுகின்றேன் குடியரசு என்ற வகையில் ஏற்கனவே சட்ட ரீதியான தலைவர் நிலையில் இரண்டு வருடங்களுக்கு பாராளுமன்றத்தையோ ஜனநாத தேர்தலையோ ஒத்தி வைத்தால் அது சட்ட ரீதியான அது எனக்கு சொல்ல முடியாது என்றால் நீங்கள் சொ சொன்னதை வச்சு தான் நான் அதுக்கு பதில் சொன்ன நானே ஒழிய ச சட்ட ரீதியாக அதை பார்க்கும்போது ஒரு ரெஃபரண்டம் வைக்கலாம் ஏற்கனவே ஜேஆர் ஜவாதன் அது செய்திருக்கிறார் ஆகவே ரெஃபரெண்டம் செய்யக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் பாராளுமன்றத்தினால் அவ்வாறு தங்களுடைய தங்களுடைய காலத்தை கூட்ட முடியுமா என்பது ஒரு சந்தேகத்துக்கிடமானது ஏனென்றால் என்ன ஒவ்வொரு பாராளுமன்றமும் அவ்வாறு செய்யக்கூடும் ஆனால் மக்களினுடைய தீர்ப்பு கூடாக கூடாக அவ்வாறு செய்ய முடியும் ஒருவேளை அதைத்தான் அவர் சொல்லுகின்றாரோ எனக்கு தெரியாது நீங்கள் கேட்ட கல்விக்கு பதிவு சொன்னாலே ஒழிய அதை சட்ட ரீதியாக பார்க்க போனால் எவ்வாறு செய்கிறேன்னா அது எனக்கு தெரிஞ்ச வரையில் ஒரு ரெஃபரண்டம் தான் நல்லது